நமஸ்தே நண்பர்களே. இன்னைக்கு பல்லு டாக்டர்கிட்ட பார்க்க போயிருந்தேன். போன வாரமே போயிருந்தேன். மறுபடியும் இந்த வாரம் வர சொல்லி இந்த சிமெண்ட் எல்லாம் போட்டு அடைச்சாங்க. ஒரு மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு. ஒரு மணிக்கு போனேன், இப்போ தான் முடிஞ்சுது. மணி மூணாச்சு. இந்த இடமெல்லாம் அப்படியே இந்த ஊசி போட்டதுனால ஒன்றுமே தெரியல, அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. பேசுகிறதும் ஸ்லோவாக தான் பேசுகிற மாதிரி இருக்குது. வழக்கம் போல் உங்களை நான் உங்களை வழக்கம் போல் ஃபோட்டோலெஸ்ஸான நண்பர்களை உங்களை சந்திக்க ஆர்வமாக இருக்கிறேன். Welcome to Uber Comfort. நமஸ்தே நண்பர்களே. வெற்றிகரமாக ரெண்டு பயணம் முடிச்சாச்சு. ஒரு பயணம், முதல் பயணம் வந்து நம்ம போன்ஸ் வீரா சேந்த்ரு பதினேழு ரியாஸு. அப்புறம் அங்கேருந்து ரிட்டர்னு போன்ஸ் வீரா இருபத்தஞ்சி ரியாஸ் கம்ஃபோர்ட்டு. ரெண்டு பயணம் சூப்பராக முடிஞ்சது. வேலை ஸ்டேட் உங்களுக்கே தெரியும், ஸ்டார்ட் பண்ணது லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். நாலு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன். நாலு மணி இல்லை, மூணு மூணே முக்கால் ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டு பயணம் முடிச்சிருக்கேன். பல் டாக்டர்கிட்ட போனதுனால லேட்டாகி போச்சு. இன்னும் அந்த ஊசி போட்டது சரியாகலை, அப்படியே ஸ்லோவாக இருக்குது, வலிக்கிற மாதிரி இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க, பேசுவோம் நிறைய. பல்லு வலித்தாலும் கண்டிப்பாக ராஜேஷ் கதை சொல்லுவான். பேசஞ்சர் இறக்கி விட்டு இப்போ ரிட்டர்ன் போயிட்டுருக்கேன். மூன்று பயணம் மட்டும்தான் முடித்தேன். டைம் அஞ்சு ஐம்பது ஆச்சு. சரி, வீட்டுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம், ஒரு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் ஒர்க்கை மறுபடியும் அப்படின்னு முடிவு பண்ணி வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். வெற்றிகரமாக இப்போ தான் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணேன். மணி அதே மாதிரி ஏழு முப்பது ஆச்சு. முதல் பயணியை பிக்கப் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கேன்.
பேசஞ்சரை இறக்கி விட்டாச்சு. நீ அடுத்த பயணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். எதிர்த்த மாதிரி தான் ஷாப்பிங் ரியோமார். பயண கோரிக்கை ஏதாவது வருதான்னு பார்க்கலாம். வாவ், நம்ம பேசஞ்சர் பத்து ரியாஸ் எனக்கு டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. பார்க்கே ஆர்எக்ஸ்எல்லேருந்து ரொம்ப நேரம் ட்ரிப் எதுவும் கிடைக்கல. நான் அப்படியே மெதுவாக வண்டியை மூவ் பண்ணி மூவ் பண்ணி போன்ஸ் வீராக வந்துட்டேன். அப்புறம் இப்போ ஒரு ஏர்போர்ட் ட்ரிப் கிடச்சிது. அதுக்கப்புறம் இப்போ தான் பேசஞ்சரை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு அடுத்த பயணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே மெதுவாக மூவ் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனால ரொம்ப பிஸியாக இல்லை. அதே சமயம் உபேர் எக்ஸ் நம்ம செலக்ட் பண்ணோன்னா இப்போது ரொம்ப குறைவான வாடகை தான் கிடைக்கும், எக்ஸப்ட் ஏர்போர்ட். ஸோ அதனால் நான் வந்து இன்றைக்கி முழுவதுமே உபேர் எக்ஸ் பயணமே எதுவுமே தவிர்த்துட்டேன். ஒரே ஒரு பயணம், ஃபஸ்ட்டு பயணம் மட்டும் சரி தவிர்க்க முடியல. அதனால் ஃபஸ்ட்டு பயணம் மட்டும் ஒரு பதினேழு ரியாஸு போன்ஸ் வீரா சென்ட்ரு போனேன். அதர்வைஸ் அதை மீதி ட்ரிப் எல்லாமே வெறும் கம்ஃபர்ட் மட்டும்தான் செலக்ட் பண்ணி ப போய் பண்ணேன். ஏன்னா கம்ஃபர்ட் மட்டும்தான் இந்த மாதிரி டல்லாக இருக்கிற நேரத்தில் கிலோமீட்டருக்கு ரெண்டு ரியாஸ் கிடைக்கும். உபேர் எக்ஸ் வந்து ஒரு ரூபா முப்பது பைசா, ஒரு ரூபா முப்பது, ஒன்று முப்பது, ஒன்று ஐம்பது அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த நேரத்தில் கம்ஃபர்ட்டுக்கு வச்சுருக்கிறவங்க கம்ஃபர்ட் மட்டுமே செலக்ட் பண்ணி பண்ணுறது நல்லது. அதிகமாக பயணம் கிடைக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிடைச்ச வரைக்கும் பயணம் நமக்கு வந்து நிறைவான பயணமாக இருக்கும். ரெண்டு ரியாஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இப்போ கே எனக்கு போன்ஸ் வீரா ஏர்போர்ட்டு பதினேழு ரியாஸ் கிடச்சிது, பதினாறு சம்திங். ஸோ ரெண்டு ரியாஸ் நமக்கு கிலோமீட்டருக்கு சரி பண்ணி கிடைக்கும். கம்ஃபர்ட் மட்டும்தான். உபேர் எக்ஸ் ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு ரியாஸ் கிடைக்காது. பட் ஏர்போர்ட்டில் ரெண்டு ரியாஸ் கிடைக்கும். உபேர் எக்ஸ் அவுட் சைடு கிடைக்கிறது கஷ்டம். நைட் டைம் சம்திங் ஏதாவது கிடைக்கலாம், எனக்கு தெரியல. நான் மேக்ஸிமம் இந்த வேரியேஷன் பார்த்து தான் பண்ணுவேன். ரொம்ப ட்ர ரொம்ப ட்ரையாக இருக்குது, பயணங்களே இல்லைன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது.
நம்ம பயணம் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு உபேர் எக்ஸில் போட்டு பயணம் பண்ணி குறைவான பணத்துக்கு பயணம் பண்ணணும். அது நமக்கு தேவையில்லை. கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்ல பயணமே பண்ணலாம். இன்றைக்கி அவ்வளோ ஸ்பீடாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. வாரத்தில் ஒரு நாள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். பணம் வந்து குறைவாக சம்பாதிச்சாலும் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு நம்ம ஒர்க் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நான் அப்படி தான் பண்ணுவேன். இன்றைக்கி இது வரைக்கும் நான் வந்து நூற்றி நாற்பது ரியாஸ் ஏர்ன் பண்ணியிருக்கேன். பார்ப்பேன், லெவன் ஓ கிளாக் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஒர்க் பண்ணுவேன். நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், அவ்வளோதான். அதுக்காக நம்ம ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுத்து பண்ணணும்னு இது இல்லை. பயணம் எதுவுமே கிடைக்கல. I think I think flight எதுவும் இப்போ இல்லையோ என்னமோ. நம்ம இப்போ நேராக பார்க்கிங் லாட்டு போய் வெயிட் பண்ணலாம். நம்ம பார்க்கிங் லாட் போகிறது நல்லது. டைம் இப்போ தான் ஒம்பது அஞ்சு ஆச்சு. இப்போ தான் இனிமேல் தான் ஃப்ளைட் வரும். இப்போ ஒரு ரெண்டு ஃப்ளைட் ஒரு ஃப்ளைட் வர நேரம். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் நமக்கு பயணம் கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட்டிங் லாட்டுக்கு போய் பார்க் பண்ணுவோம். நண்பர்களே, வெற்றிகரமாக நம்ம இப்போ பதினோரு பயணம் நிறைவு பண்ணிட்டோம். இரநூத்தி ஐம்பது ரியாஸ் சம்பாதிச்சிருக்கோம். ஏர்போர்ட்லேருந்து மிரேலிஸ் ஒரு ட்ரிப் எடுத்தேன். அப்புறம் மிரேலிஸ்லேருந்து பிராயஃபுத்தூர் ஒரு ட்ரிப் கிடச்சிது. அப்புறம் பிராயஃபுத்தூர்லேருந்து ரோதவியாரியா ஒரு ட்ரிப் கிடச்சிது. அப்புறம் ரோதவியாரியாலேருந்து மறுபடியும் ஏர்போர்ட்டு ஒரு ட்ரிப் கிடச்சிது. ஏர்போர்ட்லேருந்து மறுபடியும் மிரேலிஸ் ஒரு ட்ரிப் கிடச்சிது. ஸோ தெய்வத்தின் அருளால் சூப்பராக டக் டக் டக்னு குயிக்காக பயணம் கிடச்சிது. அதுக்கப்புறம் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த இப்போவும் ஒரு ஏர்போர்ட் ட்ரிப் வந்துருச்சு. வாங்க பயணியை பிக்கப் பண்ண போகலாம்.
பயணி ஒரு கிலோமீட்டர் பிக்கப்பு கரோலினா. இப்போ தான் கொஞ்சம் பல்லு வலி நார்மலாக இருக்குது. ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தது பல்லில். அதுக்கெல்லாம் அந்த சிமெண்ட் மாதிரி போட்டு நீட்டாக பண்ணியிருக்காங்க. மதியத்துலேருந்து அந்த மரத்து போகிற ஊசி போட்டு அந்த இடமே எனக்கு சுத்தமாக உணர்ச்சியே இல்லாமல் போச்சு. பல்லு ஃபுல்லாக வாய் பல்லெல்லாம் இப்போ தான் நார்மலாக இருக்குது. நண்பர்களே, அறநூறு metre number seven five seven.
Pronto, vamos para o aeroporto, por favor.
Sim, ok.